Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு வைக்க போறோம். அதுக்கு வெங்காயம் தக்காளி முதல்ல வதக்கி அதை மிக்சி ஜார்ல அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே சின்ன வெங்காயம் நூறு கிராம், தக்காளி ரெண்டு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக நறுக்கி ரெண்டையுமே வதக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அதுலேயும் உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அதனால பார்த்து உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. அது கூடவே இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுத இதுல சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கி அரைச்சது தான், அதனால ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது. இதுலயே மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரக பொடி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறோம். மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதை இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஐநூறு கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன். அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தர் கட்டியாக வச்சு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிடுவாங்க ஒரு சிலர். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கிட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இதை இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். இப்போ முட்டையை உடைச்சி இந்த குழம்புல ஒரு சிம்மில் வச்சுக்கிட்டு ஊற்றணும்.
நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் முட்டையை உடச்சி ஊற்றினேன். ஏன்னா முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்குள்ளே அது கலங்கினாலும் கலங்கிரும் அப்படிங்கிறதுக்காக ஆஃப் பண்ணிட்டு ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வேக விட்டாலே முட்டை வெந்துடும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். லேசாக கொதி பிடிக்க வரவும் நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அது அப்படியே வெந்துடும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். நம்ம இப்போ பச்சை மிளகாய் ரெண்டு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். லேசாக அப்படியே முட்டை எப்படி வேகுதுன்னு பார்க்கலாம். அதான் வெந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் வேக வேண்டியது இருக்கு. ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்படி அடியில கூடி லேசாக இப்படி எடுத்து விட்டுக்கணும், அடியில பத்தாத அளவுக்கு. இப்படி எடுத்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். திறந்து பார்க்கலாம். கடைசியா கொஞ்சம் போல கருவேப்பிலைய தூவி இறக்கிடலாம். பெர்ஃபெக்டா முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.